அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் நான்காவது ஸ்லோகத்தை பாருங்கள். யயா சிவோபி யுக்தஸ்ஸன், யயா சிவோபி யுக்தஸ்ஸன் பஞ்சகிருத்யம் கரோதி ஹி, பஞ்சகிருத்யம் கரோதி ஹி. நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை, நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே, தேவ்யை மங்களமூர்த்தயே. யயா சிவோபி யுக்தஸ்ஸன், யயா சிவோபி யுக்தஸ்ஸன் பஞ்சகிருத்யம் கரோதி ஹி, பஞ்சகிருத்யம் கரோதி ஹி. நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை, நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே, தேவ்யை மங்களமூர்த்தயே. யயா சிவோபி யுக்தஸ்ஸன் பஞ்சகிருத்யம் கரோதி ஹி, யயா சிவோபி யுக்தஸ்ஸன் பஞ்சகிருத்யம் கரோதி ஹி. நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே, நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே. இதன் பொருள், சிவபெருமானானவர் எந்த தேவியுடன் இணைந்து அழித்தல், காத்தல், படைத்தல் போன்ற பஞ்சகிருத்தியங்களை செய்கின்றாரோ, ஐந்து விதமான தொழில்களை செய்கின்றாரோ, அந்த தேவியும் நன்மையே உருவமாக கொண்டவளுமான அந்த மீனாட்சி தேவியை நான் அனுதினமும் வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.